அப்பா, அப்பா, நான் இங்க உட்காந்துட்டா பெருசானா?
ம், சொல்லும்மா. பெருசானா நீ இங்கே, பெருசானா நீ தான் இங்கே உட்கார. நான் சொன்னல, பெருசானா நீ கார் ஓட்ட போகிற, அப்பா அங்கே உட்கார போகிறேன்.
இல்ல, நான் தான் இங்க உட்காருவேன்.
சரி.
நீ மட்டும் கார் ஓட்டு.
நான் மட்டும் கார், அப்பயும் நான் தான் கார் ஓட்டணுமா? சரி, சூப்பர்.
அப்பா உட்கார வச்சு ஓட்ட மாட்டியா நீ? ஏன் சாயிஷா?
எனக்கு ஓட்ட தெரியாது.
கற்றுக்க சாயிஷா.
இல்லம்மா.
ஆச்சி, எனக்கு ஆச்சிக்கு ஒரு சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது. நீயாவது ஒரு கார் ஓட்டு.
வேணாம்.
ஏன்? பா, பலாப்பழம் என்ன காய் காய்ச்சிருக்கு! ஏன்டா, லிச்சி பழம்லாம் பழுக்கு இங்கேயே முளைக்கும் போலையாடா?
நீ பின்னாடி உட்காரணும், சரியா? நான் இங்க உட்காருவேன். அப்பா, போ.
ஓகேடா.
இப்போ உன் கூட சண்டையா?
சும்மா இங்க உட்காரு. உனக்கு இங்கேயும் எங்க அப்பா
வீடு பாரு, சாயிஷா. இல்லை, இங்கே ஒரு வீடு, மரத்துலேயே வீடு சூப்பராக இருக்கு.
போ நீ.
இல்லைங்க.
பாபா.
இந்த மாதிரி செய்யக்கூடாது மாமாவை, தப்பு.
நான் மாமா கூட ஆசை. நீ ஊருக்கு போ.
ஏய், சொல்லக்கூடாது. அடி அடி பட்டுன்னு வைப்பேன். ஏய், கிள்ளாத.
ஓவரா பண்ண. ஆனா சாயிஷாக்கு செவத்தே வாங்கணும். இந்த கார்ல இருந்து தூக்கி வெளியே போட்டு போயின்னு இருக்கணும், பாத்துக்க. எப்ப வந்தாலும் இதே தலைவலி. மீன் போடுறது, ஃபீல் பண்றது பாரு.
சும்மா.
சாயிஷா, நீ அமைதியா வா சாயிஷா, வேடிக்கை பார்த்துட்டு வா. சும்மா பேசாத, நீ கூட கூட பேசாத, அமைதியா வா.
எவ்வளோ கம்மியா?
1000 எல்லாம் டூக்குள்ள தான் இருந்துச்சு.
எவ்வளோ ஒரு நைட்டுக்கா?
ரெண்டு ரூம் ரெண்டு ரூம் போய் பேசணும் அவங்ககிட்ட. ஹெவன் ஆஃப் கோவளம் எங்கே போய் நிற்குது?
அம்மா, பீச்ச கண்டுபிடிச்சிட்டோம்.
எங்கே போகிறோம்?
ஆ.
க்ளோஸா?
இங்க பாரேன், இந்த சைடு எப்படி இருக்குதுங்க? கொடுங்க, எடுத்து.
அச்சச்சோ, தண்ணியில தண்ணி இருக்கலாமா?
Super, Suprabhatam, pure vegetarian.
பயமா இருக்கு ஃபிஷ்.
என்ன?
இதுதான் கோவா மாதிரி.
அதனால தான் இது மினி கோவான்ற.
நம்ம குளிக்கலாமா? குளிக்கலாம். ஃபிஷ்ஷுக்கல.
அந்த படத்துல.
தனு, பின்னாடி உட்கார கூடாது நீதான். போலீஸ் வரும். சரி சரி.
இந்த மாதிரி மலைக்கு தான் அந்த கீர் வண்டி தான்.
எப்படி சேட்டுக்கிட்ட உட்கார்றேன், போலீஸுக்கிட்ட அவரு.
கேர் மாத்தி தூக்கும் போது தான் வருது.
இவ சொல்றா, முன்னாடி உட்காராத போலீஸ் வரும். நான் சரி சேட்டுக்கிட்ட போய் உட்கார்றேன். அதான் அவ சந்தடி சாக்கலா பயங்கரமான ஆளு அது.
தனு, போலீஸ் வரும் தனு. சரி உட்காரு, சரியா? இதுக்கு மேல
எல்லாம் சரி சரின்ட்டு ஃப்ரண்ட்ல வருவாங்க.
இல்ல, எப்படி பேசுறது?
இந்த கட்டா போய் ஸ்ட்ரைட்டு போயிடலாம்ல.
நம்ம பீச்சுக்கு போறோம்.
ஸ்ட்ரைட்ல பைபாஸே போயிடலாம்.
இந்த காட்டுது, இந்த காட்டுது.
இல்ல இல்ல, பைபாஸே போடலாம்.
ஜங்க சக்கர.
அது ஏதோ ஊருக்குள்ள போய் காட்டுது.
ஆஹா.
ஷார்ட் ரூட் மாதிரி எதுக்கு?
ஏய், கொஞ்சம் சும்மா தான் வாயேண்டி உட்காந்துக்கின்னு.
ஏய், கேரளால பாரு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாரு.
நீ சத்தியமா
ஏறி இறக்கம் அதை பார்த்துட்டு வாங்க.
உன் பொண்ணை சமாளிக்கிறதுக்கே கரெக்டா இருக்கும்.
ஏன்?
Rent cab.
அப்படியா?
Permit category.
ஆ, என்னது?
Rent cab.
எவ்வளோவாம்மா?
பர்மிட் டைப் பண்ணு. இது கிலோவா இருக்கும். அது வர மாட்டேங்குது.
அப்படியா? இப்போதான் தொடச்சி விட்ருக்காங்க இல்லை? கால் இப்போதான் வழுக்குது பாரு, அப்படியே தொட்டோன்னே. நல்லா இருக்கா? ஏய் தன்னு, இங்க வா.
இங்கே 4 மணி இல்லை? 8 மணி.
இங்க வா. இங்க வா.